அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குருவி ரெண்டையும் பாருங்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அழகான சம்பவம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சம்பவம்ண்டா, இதோ தெரியுதே இந்த இந்த பொதுர்மா இருக்கே, இதுக்குள்ளே கூடு கட்டி முட்டையிட பார்க்குது. பொதுவாக பறவைகளண்டா கூடு கட்டி முட்டையிடுறது வள வழமை, அது பொதுவாக எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதை நேரில் பார்க்கும்போது வேறு லெவல், அது வேறு விதமான ஒரு மகிழ்ச்சி ஒன்றை தரும். இப்போ தான் கூடு கட்டி கொண்டு இருக்கிறாங்க. இந்த புதருக்குள்ளே ஈக்குது கூடு. நான் இதை உங்களுக்கு புற காட்டுறேன், வீடியோ கடைசியில் காட்டுறேன். அதுக்கு மொத இந்த கூட்டை கட்டுறதுக்கு அது எங் அது எங்கால குச்சி எடுத்துக்கொண்டு வாரன்றதை பார்ப்போம். ஒரு பறவை ஒன்றை பின்தொடர்ந்து அது எங்கிருந்து கொண்டு வரன்றது சரியான கடினம். இருந்தாலும் உங்களுக்காக, உங்களுக்கு காட்டணும் பண்ணுறதுக்காக நான் அதை பின்தொடர்ந்து பார்க்கிறேன். பாருங்கள், இந்த தென்னை மரத்தில் தான், இந்த தென்னை மரத்தில் உச்சியில் இருந்து அந்த பண்ணாடை அதிலிருந்து குச்சை இழுத்து பிச்சு எடுத்துக்கொண்டு வருகுது. பாருங்கள், வீடியோ கிளியர் இல்லாமல் இருக்கலாம். நான் சாதாரண ஃபோனில் தான் வீடியோ எடுக்கிறேன். கிளியர் இல்லாட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போகுது உள்ளுக்கு போய்த்து இப்போ உள்ளுக்கு தான் குருவி இருக்குது. அதை கூட்டில் வச்சு செஞ்சுட்டு திரும்ப வெளியே வந்து வருது. பாருங்கள், இப்படி இப்படியே தான் செய்யுது தொடர்ந்து. இப்போ போயிருச்சு. வாங்க நாங்கள் கூட்டை போய்ட்டு பார்ப்போம். பாருங்கள், இதான் கூடு எவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷா அல்லாஹ் அது முட்டையிட்டு அடக்காத்து குஞ்சு பொரிச்சுறதையும் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.